அம்மாடி பூமாரி, குத்து விளக்க அண்ணி கையில கொடு. இந்தாங்க அண்ணி. சுற்ற போகுது. அடியே, இன்னும் நீ சின்ன பாப்பான்னு நினைப்பா? அதெல்லாம் ஒண்ணும் சுடாது, புடி. என்ன மாப்பிள்ள சார் சிரிப்பு ரொம்ப இருக்கே.
ஏன் நீங்க காலை வர்றீங்க?
அப்புறம் காலை வராம இருக்க முடியுமா? இந்தாம்மா கொண்டு போய் ஆரத்தி எடு. அண்ணி மேல கீழே தானே? ஆமா, 3 சுத்து சுத்தணும். கையால பொட்டு வச்சு விடு. அடுத்து செல்விக்கும் வச்சு விடு. என்ன மாப்பிள்ள சார் அப்படியே நின்னுகிட்டு இருக்கீங்க? காசு போடுங்க.
காசு உள்ள இருக்கு.
நாங்க உள்ள இருக்குன்னு சொல்லி நீங்க எடுத்துட்டு வர வரைக்கும் நாங்க விடுவோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் முடியாது. காசு போடுங்க, இல்லைன்னா மோதிரம் போடுங்க.
இந்தா இருங்க, நான் போடுறேன்.
அப்பா நீங்களாம் போடக்கூடாது, மாப்பிள்ளைய போட சொல்லுங்க.
இப்படி பண்ணுனா எப்படி அண்ணி? இந்த Dress போட்டிருக்கவும் நான் காசு இதுல வைக்கல, பாக்கெட்ல அங்க உள்ள இருக்குது. இருங்க நான் எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, இப்ப விடுறோம். ஆனா உள்ள போய் எங்களுக்கு தந்துடணும். பூமாரி போய் ஊத்திட்டு வந்துருப்போ. எங்க வீட்டு மருமவளே, அப்படியே வலது கால் எடுத்து வச்சு வாமா. ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்காத. இவரு இப்ப நீ சேலை கட்டி இருக்க குடும்ப குத்து விளக்கு. இப்படி குத்து விளக்கு மாதிரி பேசணும், இப்படி குத்துற மாதிரி பேசக்கூடாது. குத்து விளக்க சாமி கிட்ட வச்சுட்டு ரெண்டு பேரும் நல்ல சாமியை வேண்டி கும்பிடுங்க. மாமா வாங்க மாமா, உங்க கையால ரெண்டு பேத்துக்கு திருநீர் வச்சு விடுங்க.
எங்கம்மா சந்தோஷம் காணோம்? சந்தோஷம் நீங்களும் வச்சு விடுங்கம்மா.
மறு வீட்டுக்கு அங்க அழைக்கணும்ல மாமா, அதான் அவர் அங்க எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் பொண்ணு மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு போகணுன்ட்டு தான் இங்க வந்துட்டேன்.
ஓ சரிம்மா சரிம்மா.
அப்பா நீங்களும் வாங்கப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணி திருநீர் வச்சு விடுங்க.
ஆ சரிம்மா சரி.
நீ பாலும் பழமும் ரெடி பண்ணணும்ல? நீ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேமா. உள்ள இருந்து பாலை மட்டும் காய வச்சு எடுத்துட்டு வந்தா மட்டும் போதும். ஆ சரிங்க நீ.
சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல அண்ணி, பூமாரி என் கல்யாணத்துக்கு வருவா, அவ எல்லாமே பண்ணுவான்னு.
அவளுக்கு எல்லா பாசமும் இருக்கு. ஏதோ கெட்ட நேரம் அப்படி ஆயிப்போச்சு. சரி சரி, நல்ல நேரத்தில் எதுக்கு அதை பத்தி பேசி மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வரதுக்கா? எதை பத்தி யோசிக்காதீங்க. இனிமே எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு மட்டும் நம்புவோம்.
இல்லப்பா சாமி, முதல்ல அங்க அழைச்சதுக்கு அப்புறம் இங்க நம்ம வீட்டுக்கு இங்க வர சொல்லிட்டேன். இங்க அழைப்பு முடிச்சோன்னே வேணா அங்க கூப்பிட்டுக்க. சரியா, அப்ப எவ்வளவு நேரம் ஆகும்? இன்னும் இப்பதான் அங்க கூட்டிட்டே போயிருக்காங்க. இன்னும் பால் பழம் கொடுத்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அங்க இருக்க வச்சுதான் கூட்டிட்டு வருவாங்க. இங்க வந்தாலும் எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆயிடும். எப்படியும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடியா மொத்தமா. 2 மணி நேரத்துக்கு மேல நீங்க எல்லாம் ரெடி பண்ணிருங்க. சரிப்பா, அப்ப சரி, நான் தான் பால் வாங்க வேற போகணும். அதனாலதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னடா இது என்ன பண்றது என்ன பண்றதுன்னு. வீட்டுல வேற வச்சிருந்த பால் எல்லாம் இந்த அம்மா பிள்ளைங்க எல்லாம் டீ காப்பின்னு கேக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் சூடு பண்ணி கொடுத்துருச்சு. அதான் சரி கடைக்கு போகணுட்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு நேரம் ஆகும் என்னன்னு. அதுவும் இல்லாம இங்க பாக்கெட் பால் தான் இருக்கும், டவுனுக்கு தான் போனா அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். ஒன்னும் அவசரம் இல்ல, 2 மணி நேரம் டைம் இருக்கு இல்லைன்னா நம்ம வீட்டுல கூட பால் எல்லாம் இருக்குது, வேணா இங்க கூட வந்து எடுத்துட்டு போ. அட அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், அங்கேயே இருக்கட்டும், நான் அங்க டவுனுக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன். பொண்ணு மாப்பிள்ளைக்கு சாப்பிடறதுக்கு சாப்பாடு அதான் மண்டபத்துல மிச்ச சாப்பாடெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதை ஆறுமுக அண்ணன்ட்ட சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் கட்டி இங்க வீட்டுக்கு கொண்டு வர சொல்லி, இவரை கார் எடுத்துட்டு போக சொல்லியிருக்கேன். அதனால அங்க இருந்து இங்க கொண்டு வந்துருவாங்க. நைட்டுக்கு வீட்டுல சமைக்க வேணாம், இங்கேயே சாப்பாடெல்லாம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இங்கே எல்லாம் நான் சாப்பிட்டுட்டு இங்கே இருந்துக்கலாம். சரியா, அதான் நான் என்ன பண்றது, சரி வேற மதியம் சாயங்காலம் ஆகும் போது பசியோட இருப்பாங்கன்னு ஏதோ ஒன்று சமைப்பதும் போயிட்டு வாங்கிட்டு வருவோம்னு பார்த்தேன். வேண்டாம் வேண்டாம், மண்டபத்துல மிச்சமான சாப்பாடே இருக்குது, அப்புறம் அதுல என்னது கொட்டவா முடியும், அதுவே இருக்குல்ல, அது போதும். நீங்க ஒன்னும் சும்மா சமைச்சுக்கிட்டு அது இதுன்னு பண்ணிட்டு இருக்காதீங்க. பால் கூட இங்க இருக்கு, இங்க வந்து எடுத்துட்டு போய் கூட காய வச்சு கொடுங்க. இந்த இது வாழைப்பழம் கூட ஒரு தார் அப்படியே அறுத்து எடுத்துட்டு வந்திருக்கையா, அதுல கூட எடுத்துட்டு போங்க. அட பழமெல்லாம் இருக்கியா, இதுதான் நான் பாத்துக்கிறேன். சரி சரி, அவங்க வந்துட்டாங்களா என்னன்னு ஃபோன் பண்ணு. கிளம்பும் போது ஃபோன் பண்ணிரு சரியா? கிளம்புறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நாங்க இங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடறோம். ஆ சரியா சரி.
ம், வீடு பூட்டி இருக்கு. அம்மா எப்பயும் இந்நேரத்துக்கு வீட்டில் தானே இருப்பாங்க. எங்கே போனாங்கன்னு தெரியலையே. ஆ, அங்கே போய் கூப்பிட்டு பார்ப்போம். அம்மா அம்மா சுபிக்ஷா அக்கா சொல்லுங்கக்கா. எம்மாடி சுபிக்ஷா, உங்க அம்மா டவுனுக்கு போயிருக்காமா? டவுனுக்கு போயிருக்காங்களா? ஏன் சொல்லிட்டு போலையா உங்ககிட்ட? இல்ல சொல்லிட்டு போல. காலையில வெள்ளனையே போனாமா, இன்ன வரைக்கும் வரல. சாவியே ஏதோ பூத்தொட்டிக்கு பின்னாடி வச்சிருக்காளாம்ல, அங்க இருக்குது, எடுத்துக்க சொல்லி சொன்னேன். அங்க போய் எடுத்துக்கிட்டு போ உள்ள. ஆ சரிங்கக்கா. சாப்பாடு எதுவும் இருக்கான்னு பாரு, அப்படி இல்லைன்னா இங்க வந்து வாங்கி இங்க சாப்பாடுலாம் ஆக்கி இருக்கு, வந்து சாப்பிடு. ம், அம்மா எங்க போயிருக்காங்கன்னு தெரியலையே. சரி சாவி எடுத்துட்டு வந்துட்டு இதை திறப்போம்.
நீ என்னத்த பெருசா செஞ்சு கிழிச்சிட்ட, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, என்னத்த நீ எனக்கு செஞ்ச அப்படின்னு கேக்குறாமா. நீ சம்பாதிக்கிறதெல்லாம் எனக்கு தானே, ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளைன்னு சொன்ன, ஒத்த பிள்ளைக்கு என்னத்த செஞ்சுட்ட? ஏதோ 5 10 கொடுத்தீங்கன்னா அது கணக்காயிடுமா? எல்லாரும் அவங்க பிள்ளைங்களுக்கு எவ்வளவு செய்யறாங்க வைக்கிறாங்க, அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசுறாமா. இல்லைன்னா நீ எனக்கு செய்யலைன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படி இப்படின்னு பயம் முறுத்துறா. எனக்கு என்ன பண்றதுன்னே ஒண்ணும் புரியலம்மா.
இப்ப எதுக்குடா நீ அழுதுகிட்டு இருக்க? அவ வாயில விட்டு அப்படி கேட்கும்போது நீ என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சிருந்த? முடியாது, உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு அப்படின்னு பத்தி விட வேண்டியதானே? வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு எதுக்கு நீ அழகு பார்த்துக்கிட்டு இருக்க? நான் ஆதியில இருந்தே உன்கிட்ட சொன்னனா இல்லையா? பிள்ளைங்க மாப்பிள்ளைங்க வந்திருக்கும் போதே சும்மா அவளுக்கு அதை இதை ஆக்கி போடாத, என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லி அனுப்புன்னு சொன்னா கேக்குறது இல்ல. கடன் பட்டாவது அவங்களுக்கு வயிறு நிறைய ஆக்கி போட்டேன், அதனாலதான் அவங்க கிட்ட காசு இருக்கு போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு போறாங்க. உனக்கு எத்தனை வயசு ஆகி போச்சு? 60 வயசுக்கு மேலையும் அடுத்தவங்க எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லி இன்ன வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. முதல்ல மாதிரி என்ன உனக்கு உடம்பு விளையுதா சொல்லு பாப்போம். நான் அந்த வயசுல நீ நான் 80 கிலோ தூக்குனாலும் இப்ப 20 கிலோ இலை தான் பறிக்கிறேன். அப்ப அதுக்கேத்த கூலி தான் எனக்கு வருதுன்னு நீ சொல்ல வேண்டியதானே? நான் என்னைக்காவது உடம்பு சரியில்லைன்னு வந்து அங்க உட்கார்ந்துருக்கேனா வச்சேனா, இன்ன வரைக்கும் நீ ஒத்த புள்ள தானே என்ன பாருன்னு ஒண்ணு கேட்டனா அப்படின்னு நீ கேட்க வேண்டியதானே? நீ வாயில கொழுக்கட்டையா வச்சிருந்த?
எனக்கு தான் அப்படியெல்லாம் பேச வர மாட்டேங்குதேம்மா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏற்கனவே அவங்க அப்பாவை தூக்கி முடிக்காச்சு, இதுல இவ்வளவு வேற செத்து போறேன் செத்து போறேன்ற ஒத்த பிள்ளைய வச்சிருக்கா, அதை பத்தி யோசிக்காம எனக்கு என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியலம்மா.
முதல்ல அலறது நிறுத்துக்கா. சும்மா எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டு புட்டுச்சு 4 போடு போட்டு இவ நீ என்ன நான் பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியா, இல்ல நான் ஏதோ பேசி வச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியா? உன் இஷ்டத்துக்கு நீ தானே முடிவு எடுத்துக்கிட்ட. அப்படி இருக்கும்போது நான் எப்படி செய்வேன் அப்படின்னு நீ கேட்க வேண்டியதானே? வாயில கொழுக்கட்டையா வச்சிருந்த? உன் பேச்ச மீறி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா? அவ்வளோ பிரச்சனை. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ஏதாவது ஒண்ணு அம்மா பாவம் அம்மாவுக்கு ஏதாவது ஒண்ணு செய்வா அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்து போட்டிருப்பாளா? இல்ல உடம்பு சரியில்லைன்னு நீ படுத்திருந்தீனாலும் நான் வந்து உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன் தவிர உன் புள்ள உன்னைய வந்து என்னைக்காவது ஒரு நாள் கூட்டிட்டு போயிருக்காளா சொல்லு பாப்பா.
அதுவும் இல்லாம என் நாத்தனா இருக்கலாம், அவங்க அம்மா எவ்வளவு செய்யறாங்க, அவங்க அப்பா எவ்வளவு செய்யறாங்க, வீடு வாசல் இல்லைன்னு 1 லட்சம் ரூபாய் கொடுத்து எல்லாம் பண்றாங்க. நீ எனக்கு என்னத்த பண்ணி போட்டேன்னு கேக்குறாமா. அன்னைக்கு எல்லாம் வீடு வாங்கணுமா, எல்லாரும் எங்களை இதா பேசுறாங்க அப்படின்னு வீட்டுல வந்து உட்காந்து அழுத போது நான் 2 லோனை வாங்கி கொடுத்தேன் தானே, இப்ப வரைக்கும் அதை கட்டிக்கிட்டு தானே இருக்கேன். என் பேர்ல லோனு கிடைக்காத, 60 வயசு ஆகி போச்சுமான்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. நீ வாங்கி கொடு வாங்கி கொடு வாங்கி கொடு உன் பேர்ல எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் புரியவே மாட்டேங்குதுமா, புரியாம வாய்க்கு வந்தபடி பேசுறா.
நீ எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறக்கா. எனக்கெல்லாம் இப்படி ஒரு புள்ள இருந்துச்சுன்னு வச்சுக்க, சவுட்ட பாட்டு நாலு இழு இழுத்து போடி வெளியே அப்படின்னு சொல்லி அடிச்சு பத்தி விட்டுருப்பேன். நீ என்ன பாக்குறது தவறி போதோ இல்ல எனக்கு ஆக்கி போடுறது என்ன குறைஞ்சு போகுதான்னு இப்ப வந்து அழுதுகிட்டு இருக்க நீ.
செத்து போயிடுவேன்னு சொல்றாளேம்மா.
ஆனா போய் சாவு. சாவுன்னு சொல்ல வேண்டியதானே. இவனுங்கெல்லாம் சாவ மாட்டாளுங்கக்கா. நம்மள தூக்கி கட்டையில வைக்கிற வரைக்கும் இவனுங்க சாவ மாட்டாளுங்க. நீ உசுரோட இருக்க வரைக்கும் இப்படி வந்து அதிகாரம் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கா. இதுவே நீ இல்லைன்னா சொல்லு பாப்பா, இதுவே அவங்க அப்பா இருந்தாங்கன்னா இப்படிதான் பண்ணிருப்பாங்களா சொல்லுங்க.
பெத்தவங்களோட நிலைமையும் பிள்ளைங்க புரிஞ்சுக்கணுமா? புரிஞ்சுக்காத பிள்ளைங்களை நான் என்னத்த சொல்றது? இவன் நல்லா இருக்கணும்னு தானே நான் எல்லாமே பண்றேன். முதல்ல முதல்ல உடம்பு முடியறது இல்ல, உனக்கே தெரியும். அப்ப 80 கிலோ பறிச்ச ஆளு இன்னைக்கு 20 கிலோ தான் பறிக்க முடியுது. அதுக்கே மேஸ்திரி கிட்ட அந்தந்த பேச்ச வாங்கணும். ஏதோ ஓனர் தயவுல என் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க எல்லாம் காலத்துக்கு நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க, அவங்க எடுத்து போடுறதுக்கான கூலியை கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் பெரிய மனுஷ தரமா என்னைய விட்டு வச்சிருக்காரு. இதுவே வேற ஒரு முதலாளியா இருந்துச்சுன்னா உடம்பு முடியலன்னோடய சக்க மாதிரி தூக்கி வீசியிருப்பாங்க. அப்ப கூட நான் அவங்க வீட்டுல போய் என்ன உட்காந்து ஒரு வாரம் கஞ்சி ஊத்துவாங்களா? சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாமா. ஓனர் கிட்ட காசு வாங்கி கொடு, ஓனர் கிட்ட காசு வாங்கி கொடுன்றா. நான் எப்படிமா போய் கேட்க முடியும்?
இத்தனை வருஷம் இந்த ஃபேக்டரியில வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்கிட்ட. இவங்களுக்காக கடனை வாங்கி கொடுத்துப்புட்டு நாளைக்கு உனக்கே ஏதோ ஒண்ணு ஆகி போச்சுன்னா இவ வந்து கட்டுவாளா சொல்லுங்க பாப்போம். உங்களையும் இந்த பேச்சு பேசுறா, இவ எப்படி கட்டுவா? அதுக்கப்புறம் இந்த வயசுல தருவாங்களா முதல்ல? 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடு. 2 லட்சம் கொடுக்கறதுக்கு இங்க நம்ம பணம் வரமா காய்ச்சி கிடக்குது? கேட்டவங்க கேட்டவங்க பறிச்சு கொடுக்கறதுக்கு. நான் சொல்றேன்ல, விளக்கமத்தை கொண்டு அடிச்சு துரத்து, நீ போய் செத்தான் நீ சாவட்டியும் சரின்னு. நானும் தான் ஒரு பையனை பெற்று வச்சிருக்கேன், இந்த மாதிரி கிடையாது. இன்னத்துக்கும் பாருங்க, என் புருஷன் குடிகாரன், 10 ரூபா கூட சம்பாதிச்சு போட்டது கிடையாது இன்ன வரைக்கும். இந்த காட்டுலயே தான் கிடக்கிறேன், கடையோ கடைன்னு. என் பையன் தான் படிச்சான். இந்த இன்னத்துக்கு வந்து என் கையும் எதிர்பார்க்கறது இல்ல. இந்த கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் காலேஜ்ல போய் சேர்த்து விட்டேன், அங்கேயே இருந்து படிக்கிறேன். என்கிட்ட 10 ரூபா கூட காசு இன்ன வரைக்கும் கேட்கறது இல்ல. அம்மா நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், இந்த பார்ட் டைமா வேலை செஞ்சுக்கிட்டு அவன் பொழப்ப அவன் பாத்துக்கல. இங்க வந்தா நான் என் கையால ஆக்கி போடுறது மட்டும்தான், மத்தபடி என்னத்தை என்கிட்ட கேக்குறேன்? அது புள்ளையா இது புள்ளையா? பெத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்கணும், அப்படி புரியாமலாம் நடந்துக்க கூடாது. எல்லா வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க தான் பெத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்குங்கன்னு பேரு. இவ ராட்சசி மாதிரில நடந்துக்கிறா. இவ குடும்பம் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க கூடி எப்படி கெட்டு போனாலும் பரவாயில்ல. நீ அடிச்சு பத்தி விடுக்கா சொல்லிவிட்டேன், சும்மா ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காம. நீ ஓனர் எல்லாம் காசு கேட்டுக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். முதல்ல மாதிரிலாம் கிடையாது. மேஸ்திரி எல்லாம் புடிச்சு போடு போடுன்னு போட்டு போடுவாரு. ஓனரே ஏதோ உன்னை போனா போது வயசான காலத்துல நீங்க எங்க போவீங்க அப்படின்ற ஒரே கணக்குல இந்த வீட்லயே உங்களை விட்டு வச்சிருக்காரு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்னைக்கே அந்த மேஸ்திரி பேச்ச கேட்டு உங்களை அன்னைக்கே பத்தி விட்டுருப்பாரு. வீடு வாசல் இல்லாம இந்த வயசான காலத்துல எங்க போய் இருப்ப நீ? கம்முனு இரு.
இப்ப என்னம்மா பண்றது?
கேட்டேன் கிடைக்கல அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுங்க. வாயில என்ன கொழுக்கட்டையா இருக்கு? இல்லைன்னா என்னைய கூப்பிடுங்க, நான் பேசுறேன். இவ அவ மாமியாருக்கே மேல வருவாளே. அந்த காலத்துல நான் நினைச்சேன், என்னடா இது நம்ம புள்ள வாழ்க்கை இப்படி ஆயி போச்சேன்னு நீங்க அழும்போதெல்லாம் நினைச்சேன், ச்சே நல்ல புள்ள வாழ்க்கை இப்படி ஆயி போச்சேன்னு. ஆனா இப்ப அவ மாமியார் கறி திருந்திட்டா, இவ அவ இடத்துக்கு வந்துட்டா போல இருக்கு. அவ கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு மாமியார் கறி அதை குடு இதை குடுன்னு கேட்டது கிடையாது. இவ உங்களை புடிங்கையில எடுக்கிறா. எப்பா பாப்பா பாப்பா பாப்பா, அவ ஏதாவது கேட்டா என்னைய கூப்பிடுங்க, இன்னைக்கு சாயங்காலம் நான் வந்து பேசிக்கிறேன் அவகிட்ட. காசு வேணுமாம்ல, காசு என்னமோ சம்பாரிச்சு கொடுத்தா அப்படியே குடுக்கறதுக்கு. 10ஆம் கிளாஸ் படிக்க வைக்கும் போது கூட ஒழுங்கா படிக்காம காதலிச்சு ஓடி போயிட்டு பேசுறா பாரு பேச்சு. ஒரு படிப்பை முடிச்சு ஒரு பெத்தவங்களை பத்தஞ்சு சம்பாரிச்சு வச்சு நம்ம கொடுத்துட்டு போயிருந்தோம்னா, ஏம்மா அந்த காலத்துல உனக்கு சம்பாரிச்சு போட்டேன் இல்ல, இப்ப எனக்கு குடுனா செய்யலாம். புருஷங்காரனும் பத்தஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்துட்டு அப்பதான் பேசுறதுக்கு. இவளும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கால, இவ பண்றதான் நாளைக்கு அவ பிள்ளையும் பண்ணும் பாருங்க.
ஐயோ ஏமா சாப விடுற, அப்படிலாம் விடாதம்மா, பாவமா.
ஆமா ஆமா, பாவம் பாவம் பாவம்னு உன்னை யாராவது பாவம் பாக்குறாங்களா? பாவம் மாப்பிள பாவம். நான் சொல்றேன் பாருங்க, பெத்த பிள்ளைங்க பெத்தவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்து கத்துக்கிட்டு தான் ஒவ்வொன்றையும் பண்ணுங்க. இவ என்ன பண்றாளோ அவ புள்ள அதுக்கு பண்ணும் பாருங்க. நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருக்கா.
என்னங்க தம்பி பாலை குடிங்க. செல்வி இந்தாடி.
ஏய் என்னடி இதுல ஊத்தி எடுத்துட்டு வர? வேற கிளாஸ்ல ஊத்தி எடுத்துட்டு வா. அவர் குடிச்சதுல எப்படி நான் குடிப்பேன்?
ஏ லூசு, பாலும் பழமும் எதுக்கு குடுக்கறது? நீ பாதி நான் பாதின்ற சரி பாதியே இருக்கணும்ன்றதை காட்டுறதுக்கு தானே. அவர் குடிச்சதுல இவங்க குடிக்க மாட்டாங்களாம். இப்படிதான் குடிக்கணும், குடி.
போ சைடு.
அண்ணி அதான் வேணான்னு சொல்றான்ல, வேற கப்ல எதுவும் ஊத்தி கொடுங்க. மாதிரி செல்வி, அப்பெல்லாம் பண்ணக்கூடாது, குடிச்சுதான் ஆகணும், குடி.
எப்பா நான் அந்த மாதிரிலாம் யாரோடையும் குடிச்சது இல்ல.
இதுக்கு முன்னாடி நீங்க யாரோடையும் குடிக்காம இருந்து குடிச்சுதான் ஆகணும். குடிங்க. ஏய் இன்னும் கொஞ்சம் குடிடி.
போதும்.
ரொம்ப தாண்டி சீன் போட்டுட்டு இருக்கா. யார் குடிச்சதையும் குடிக்க மாட்டாங்களாமா. இப்படி இருக்கிற ஆளுகெல்லாம் கடைசியில எப்படி மாறுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அப்ப பாத்துக்கிறோம். இந்தாங்க தம்பி பழத்தை சாப்பிடுங்க.
அண்ணி முதல்ல செல்விக்கு கொடுங்க. செல்விக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ என்னது இது இப்படி? நீங்க சாப்பிட்டுதான் அவங்க சாப்பிடணும்.
இல்ல நீ, அவளுக்கு தான் அது பிடிக்க மாட்டேங்குதுல்ல, அவ சாப்பிட்டது மிச்சத்தை நான் சாப்பிட்டுக்கிறேன், கொடுங்க.
அப்பா பாத்தீங்களா மாப்பிளைய? இந்த மாப்பிளைய வேண்டான்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
குடுமா குடுமா.
ஊர் உலகத்துல எப்படி எப்படி எல்லாம் அமையுது, மகராசிக்கு எப்படின்னு பாருங்க. என்னங்க மேடம் சாப்பிடுங்க. இந்தாங்க தம்பி.
போதுமே நீ.
சரி சரி, நம்மளா கொஞ்ச நேரம் வெளியே இருப்போம், மாப்பிள்ளையும் பொண்ணும் பேசிக்கிட்டோம், வாங்க.
ஆ ஆ சரிம்மா. ஐயோ, என்னத்த பேசுறதுன்னே தெரியலையே, ஆட்டு கேட்டு அடிக்குது.
ஐயோ, மொத்த குடும்பமும் இப்படி ஒத்தையில விட்டுட்டு போயிட்டாங்களே, என்னத்த சொல்றதுன்னே ஒண்ணும் தெரியலையே. ஆளாளுக்கு எதையோ விட்டத்தை பாத்துக்கிட்டு இருக்காம பேசுங்க, அதுக்குதான் விட்டுட்டு போயிருக்கோம்.
ஐயோ, என்னத்த சொல்றதுன்னே தெரியலையே. செல்வி,
சொல்லுங்க மாமா.
என்னத்த சொல்றதுன்னு தெரியல. உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்க வேண்டியது கல்யாணத்துக்கு அப்புறம் கேட்டா என்னத்த சொல்றது?
என்ன என்ன சொன்ன?
அது ஒண்ணும் இல்ல, எதை பிடிச்சிருக்குன்னு கேட்டேன்.
வீடு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
அங்க உங்களுக்கு பெரிய வீடு, இங்க வீடு வசதி பத்தாதுதான். கொஞ்சம் பொறுத்துக்கோ. கொஞ்சம் எல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஏதாவது பண்ணிக்கலாம், ஓகேவா? அப்பாவுக்கு உடம்பு முடியலல்ல, அதனால அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் அங்க இங்கன்னு கூட்டிட்டு போறதுக்கு வர்றதுக்கே சரியா போயிடும். அதனாலதான் எதுவுமே பண்ண முடியாம போச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் நான் பண்ணிடுறேன். அதுவும் இல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடியே பேசியிருக்கணும். எனக்கு டைமும் இல்லை, ஒன்றும் இல்லை. சின்ன வயசுல எப்படியோ எல்லாம் பேசிட்டோம், ஆனா அப்ப எதுவும் தெரிஞ்சுக்கல. நீ ஏன் எனக்கு மனைவி வரும்னு நினைச்சு கூட பாக்கல.
நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேக்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்றீங்களா?
என்ன?
மறுபடியும் என்ன படி படின்னு எதை டார்ச்சர் பண்ண மாட்டீங்கல்ல? ஏன் சிரிக்கிறீங்க?
இல்ல, எதுக்கு அப்படி கேட்ட?
இல்ல, சின்ன வயசுல நான் இங்க வரும்போதெல்லாம் சும்மா படிப்பா பத்தியே பேசுவீங்களா, அதான் மறுபடியும் படி படின்னு எதுவும் சொல்லுவீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
வீட்டுக்கு சமையல்லாம் எதுவும் செய்ய வேணாமா? அங்கேயே கல்யாணம் இதுலயே பாதி சாப்பாடு மிஞ்சு போச்சாம், அந்த சாப்பாடே இருக்குது, சும்மா எல்லாம் சமைச்செல்லாம் வீண் பண்ண வேணாம்னு சொல்லியாச்சு. அதனால நீ எதுவும் சமைச்சிட்டு இருக்காத, இன்னைக்கு ராத்திரி எல்லாம் அங்கேயே போய்க்கலாம்.
ஆ சரிங்க.
எப்படியும் ஒரு 2 மணி நேரம் ஆகுமாமா பொண்ணு மாப்பிள்ளையும் அங்க இருந்து கிளம்புறதுக்கு. கிளம்பும் போது போன் அடிச்சு போது நீ பாலை காய வச்சிரு, ஏன்னா அதுக்கு முன்னாடி காய வச்சுனாலும் ஒரு மாதிரி ஆயிருக்கும்.
ஆ சரிங்க.
சரி, நான் போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன். வேற எதுவும் வேணுமா வீட்டுல?
ஏங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு வர்றீங்களா? முறுக்கு, மிச்சர் இந்த மாதிரி?
ஏன் தீனிலாம் தீந்து போச்சா?
இல்லைங்க, வர்றவங்களுக்கு வெறும் பாலையும் பழத்தையுமா கொடுக்க முடியும்? ஏதாவது ஸ்நாக்ஸ் வைக்கணும், இனிப்பு, காரம் இந்த மாதிரி. அதான்.
இல்ல அப்ப ஸ்வீட்டு மிச்சரம் முறுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்க. அப்புறம் வர்றவங்களுக்கு துணியும் வேஷ்டியும் கொடுப்போமாங்க?
அது சாப்பாடு ஆக்கி போடும்போது எடுத்து கொடுத்துக்குவோம். இப்ப எதுக்கு?
ஓ சரி சரி, நான் இப்பதான் எடுத்து கொடுக்கணுமோன்னு நினைச்சேன்.
இப்பெல்லாம் தேவையில்ல, மறுவீட்டு அழைப்புக்கு அழைச்சு நம்ம சாப்பாடு ஆக்கி போடுவோம்ல, அப்ப எடுத்து கொடுத்துக்கலாம். இப்ப வந்துட்டு உடனே கிளம்பிடுவாங்கல்ல.
ம் சரிங்க.
சாப்பாடு ஏத்திக்கிட்டு வண்டியே வந்துருச்சு. இந்த ஆளு இன்ன வரைக்கும் வீடு வராம எங்க போய்கிட்டு இருக்கான்? கோவிலே கதின்னு திரிஞ்சுக்கிட்டு இருக்கானோ?
ஆனா கையில 10 காசு கொடுத்துட்டு வரல. பையன்கிட்ட எதுவும் ஏமாத்தி வாங்கினானா இல்ல வீட்டுல இருந்து ஆட்டையை கிட்டே போட்டு போனதா என்னன்னு தெரியலையே. போனதுனாலே ஏதோ பிரச்சனை தான். எதையாவது குடிச்சு புட்டு தான் வந்து ஆட்டம் கட்டிக்கிட்டு இருப்பான். இந்த பையன் வேற என்ன வந்து கத்துவான். கல்யாண வீட்டுக்காரவங்களே குடி இல்லாம இருக்காங்க, இவன் என்ன குடிச்சுக்கிட்டு ஆடுறான் என்னமோ நம்ம வீட்டுல கல்யாணம்ன்ற மாதிரி. அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கே இந்த ஆட்டம்னா, இதான் நம்ம வீட்டுல ஒரு பையன் இருக்கு, அவனுக்கெல்லாம் கல்யாணம் வச்சு இந்த ஆளை கையிலேயே பிடிக்க முடியாது போல இருக்கே.
போன பண்ணா
எடுக்க மாட்டேங்கிறது, எங்கிட்டு தான் போய் தொலைவுதுன்னு தெரிய மாட்டேங்குது. உமா, சாமி, உமா, சாமி.
ஆ அக்கா சொல்லுங்கக்கா.
அங்க என் புருஷன் வந்துட்டதா?
இல்லக்கா நாங்க பாக்கலையே. நாங்க அப்ப வந்ததுன்னா அதுக்கப்புறம் போகலக்கா.
போகலையா? சரிம்மா சரிம்மா. இந்த மனுஷன் அங்கிட்டு சாப்பாடுலாம் கட்டி கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போனா இன்ன வரைக்கும் ஆளை காணோம். போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். அதான் பார்த்தேன். ஷோ, எங்கிட்டு போவானே தெரிய மாட்டேங்குதே.
ஏக்கா, அண்ணே பார்ட்டி மூட்ல இருப்பாருக்கா, அதனால அண்ணனை கையில பிடிக்க முடியாது.
அத சொல்லுங்க தம்பி, அத சொல்லுங்க. எங்க எங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான் தெரியல. என் பையன் வந்து என்னதான் கத்துவான், எதுக்குமா அந்த ஆளுக்கு காசை குடுக்கற, இப்படி ஏன்னா குடிச்சுக்கிட்டு ஆடுவதுன்னு. குடிச்சுக்கிட்டு ஆடினா கூட பிரச்சனை இல்லையே, எங்கிட்ட போய் பிரச்சனைய வாய வச்சுட்டு இருக்காம இழுத்து விட்டு வந்துருவது. அதுதான் ஒரு இது பயமா இருக்குது.
சுபிமா, என்னமா பண்ணிட்டு இருக்க?
சும்மா தான் பால் போட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தேன்.
எங்க என் மாமியாரு வீட்டுல இல்லையா? சத்தமே இல்லாம இருக்கு.
அம்மா டவுனுக்கு போயிட்டாங்கப்பா. அம்மா ஆளை காணோம்.
அவனுக்கு போயிட்டாளா? ஒன்னும் சொல்லாம கொள்ளாம போயிருக்கா. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியே எதுக்கு போறேன்னு எதுவும் சொன்னாளா?
அதெல்லாம் எதுவும் சொல்லலப்பா. காலையிலேயே கிளம்பிட்டாங்களாம்மா. பக்கத்து அக்கா தான் சொன்னாங்க.
நம்ம மட்டும் எங்கிட்டாவது போனோம்னா அந்த கத்து கத்துவா, எங்க போறீங்க வரீங்கன்னு சொல்லவும் மாட்டீங்க வைக்க மாட்டீங்கன்னு. ஆனா உங்க அம்மா மட்டும் போகலாம் வரலாம், யாரும் எதுவும் கேட்க கூடாது, வாயே திறக்க முடிய மாட்டேங்குதுமா உன் ஆத்தா கிட்ட. அப்பா
பாத்துப்பா, அம்மா எங்கிட்ட இருந்தாவது வந்துட போறாங்க, அப்புறம் திட்டுவாங்க.
அதுவும் சரிதான், பாம்பு காது பேசுறதெல்லாம் அப்படியே கேட்கும், அதுவும் ஒரு பிரச்சனை. சாப்பிட்டியாமா?
இல்லப்பா, இனிமே தான் சாப்பிடணும். பக்கத்து அக்கா தான் சாப்பிடுங்க இருக்கு, இங்க வந்து சாப்பிடுனாங்க.
சாப்பாடு தான் ஆக்கி வச்சுட்டு போனால இல்ல எதுவுமே ஆக்கலையா?
இல்லப்பா, எல்லாமே அப்படி அப்படியே தான் இருந்துச்சு.
சரி, அவ எங்கேயோ போயிட்டு வரட்டும், நான் சாப்பாடு எதுவும் ரெடி பண்றேன். வா, வேற எதுவும் பாத்திரம் என்ன கிடக்குதுன்னு பார்த்தா இங்க பத்தியா 4 கிளாஸ் ஒரு தட்டு இங்க வச்சுட்டு போயிருக்காங்க. அப்புறமேட்டுக்கு பாத்திரத்தை காணா பாத்திரம் காணான்னு நம்மளை போட்டு உருட்டுவாங்க. இதுல என் பொண்டாட்டிக்காரி இருக்கா பத்தியா, நீ அங்க என்ன பண்ணி கிழிச்ச, அங்கங்க அதை விட்டுட்டு வந்திருக்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு பேச்சு பேசுவா. இது என்ன பாயசமா? அட பாவிகளா, காலையில இருந்து இலையில பாயசம் வைக்கல பாயசம் வைக்கலன்னு அந்த ஆட்டம் கட்டுனேன், ஒருத்தனும் கண்ணுல காட்டல. ஆனா இங்க பத்தியா கிளாஸ்ல பாயசம் வச்சிருக்கிறத. ஓ, பாயசம் எப்படியா பங்காளி? பாயா பாயசம் குடிப்பான்.
எனக்கு வேணாம் பங்காளி, நமக்கு இந்த நேரத்துல பாயசம்லாம் இறங்காது.
அதானே, இந்த நேரத்துல பாயசம் மட்டும் தானே இறங்கும், பாயசம் இறங்காது தானே.
சும்மா விளையாடாத பங்காளி, வேலையை முடிச்சு விட்டு நம்ம போய் வேலையை பாப்போமா?
பாக்கெட்ல 10 காசு வச்சுக்காத, ஓசிலேயே மங்களம் மாட்டிடுவேன்.
உங்களை மாதிரிலாம் சட்டையை போட்டா பாக்கெட்ல 10 காசு இருக்கணும். அதெல்லாம் இருந்தா நீங்க எல்லாம் கேட்டீங்கன்னு சொல்லிட்டா வெறும் படியோடையே திரியிறேன்.
உன்கிட்ட இருந்தா கத்துக்கணும். சரி, நீ குடிக்காட்டிட்டே என்ன, நானாவது குடிக்கிறேன். பாயசத்தை பார்த்தோன்னே நாக்கெல்லாம் ஊறுது.
நமக்கு இதெல்லாம் பார்த்தா ஊறாது, நமக்கு ஊறதே வேற.
காலையில அந்த முட்டை போட்ட மீனா பாயசம் உருளினத்துக்கு கொடுக்க மாட்டேனா. இப்ப பாத்தியா கிளாஸ்ல இவ்வளவு பாயாசம். குடிப்போம்.